அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போற தலைப்பு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். ஒரு நேர்மறையான மனநிலையை தொழில் முனைவோர்கள் கொண்டிருப்பதன் மூலம் அவர்களுடைய தொழில் எப்படி முன்னேறும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போறோம். ஒரு முனிவர் ஆற்றங்கரையோரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அவர் ஒரு தேள் கொட்ட வருது. அந்த தேலை அவர் தள்ளி விடுறாரு. ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி நடக்குது, மூன்றாவது தடவையும் நடக்குது. அவர் தேலை தள்ளி விடுறாரு. அவருடைய சீடர் வந்து, அந்த தேள் உங்களை கொட்ட தானே வருது, நீங்க ஏன் அதை அடிக்காம தள்ளி விடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது முனிவர் சொல்றாரு, தேளின் குணம் கொட்டுவது, என்னுடைய குணம் அதை மன்னித்து விடுவது. இதுதான் ஸ்டேட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது மனநிலை. நீங்க பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்கும் பொழுது அந்த செயலை எப்படி நீங்க எடுப்பீங்க, அந்த செயலை எப்படி கொண்டு போவீங்க அப்படின்றது. இன்னொரு விதமா சொல்றதா இருந்தா, உதாரணத்துக்கு நீங்க சைக்கிள் ஓட்டிட்டு போறீங்க. நீங்க சைக்கிள் ஓட்ட போகும்போது நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா அப்படின்னு ஒரு பாட்டை பாடிட்டே ஓடுறீங்க. சைக்கிள் எவ்வளவு வேகமா ஓடும்? உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. உங்களோட எனர்ஜி எப்போ கைக்கு போச்சு, எப்போ அது காலுக்கு போச்சு அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு சைக்கிள் வேகமாக போகும். ஒருவேளை நீங்கள் சைக்கிள் ஓட்டும் பொழுது சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படின்னு ஒரு பாட்டை போடுறீங்க. எப்படி இருக்கும்? சைக்கிள் வேகமாக ஓடுன்னு நினைக்கிறீங்களா? ஆட்டோமேட்டிக்காக சைக்கிள் ஸ்லோ ஆயிரும். சைக்கிள்லேருந்து நீங்கள் கீழே கூட விழுந்துருவீங்க. பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறையான மனநிலை அப்படின்றது நீங்கள் யோசிக்கும் போதும் நீங்கள் அதை உள்வாங்கும் பொழுதும் அது உங்களுடைய உடல் உறுப்புகளை எல்லாத்துலேயுமே செயல்படும். அது உங்களுடைய எல்லா விதத்திலையும் மாறுபடும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த மாதிரியான மனநிலையில் அதை எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்றது தான் பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்குண்டான இது. நான் உங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். விவேகானந்தர் ஒரு அருமையான ஒரு உரையை நிகழ்த்தி விட்டு கீழே இறங்குறாரு. அவருடைய பேச்சில் மயங்கின ஒரு இளம்பெண் விவேகானந்தரை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் மாதிரி நபரை திருமணம் பண்ணி அவங்க மூலமாக ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய என்னை அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி விவேகானந்தருக்கு ஒரு நேரடியான ஒரு ப்ரப்போசல். விவேகானந்தர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, என் மூலமா ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை உங்களை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு பதிலாக நானே உங்களை அம்மான்னு கூப்பிடுறேன். சரி, இதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூடு. எதிராளியுமே மனம் நோகக்கூடாம அவரும் எந்த அளவுக்கு அதை ஹேண்டில் பண்றாரு அப்படின்றது. மதர் தெரேசா கல்கட்டா நகர வீதிகளில் எப்பவுமே மற்றவர்கள்ட்ட உதவி கேட்டு எல்லா இடத்துலையும் போறது உண்டு. அதே மாதிரி ஒரு நாள் அவங்க உதவி கேட்டு போறாங்க. பெரியவர் மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, என்ன இந்த அம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் கையேந்துறாங்க, என்கிட்ட மட்டும் வரட்டும், நான் அவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கரெக்டாக மதர் தெரேசா அவங்களுடைய முஸ்லீம் பெரியவர்கிட்ட போய் கை நீட்டுறாங்க. அவர் வந்து யாரும் எதிர்பாராத விதமாக காரி துப்பிடுறார். எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க இந்த மனநிலையை ஹேண்டில் பண்றதுக்கு. நம்ம எல்லா நேரத்துலையும் பாசிட்டிவான மனநிலை, பாசிட்டிவான ஆட்டிடியூடு இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இது ஃபுல்லாவே நெகட்டிவா நமக்கு நடக்கும் பொழுது நம்ம எப்படி பாசிட்டிவா இருக்க முடியும்? அந்த இடத்துல தான் இந்த மாதிரி தலைவர்கள் வித்தியாசப்படுறாங்க. மதர் தெரேசா சொல்றாங்க, இந்த கையில எனக்கு கொடுத்தீங்க, இந்த கையில என்னிடமிருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த கையை நீட்டினாங்களாம். பெரியவர் உடஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் படித்த புத்தகத்துல போட்டிருந்துச்சு. அவருடைய சொத்தையே மதர் தெரேசாவுடைய மடத்துக்கு எழுதி வச்சதா வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடு உங்களுக்கு உங்களுடைய தொழிலையும் சரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி இது செயல்படுத்த முடியும். இதை வந்து இன்னொரு விதமாக சொல்றதா இருந்தா, சரி பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நான் வளர்த்துக்கிறேன், பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நான் வந்து இது பண்றேன், இது எப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்னா, இதுல நான் கடைசியா சொல்லக்கூடிய பாயிண்ட் அப்துல் கலாம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய 5 விஷயம். நீங்க தினமும் எந்திரிச்சு கண்ணாடி முன்னாடி நின்று இதை நீங்க தினமும் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பாவே மாறும். அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா 5 விஷயம். இதுல முதல் விஷயம் வந்து என்னன்னா, God is always with me, கடவுள் எப்பொழுதுமே என் கூட இருக்காரு அப்படின்னு நம்புங்க. ரெண்டாவது, I am the winner, அந்த மனநிலை எப்பவுமே இருக்கணும். மூன்றாவது, I can do it. நான்காவது, I am the best. ஐந்தாவது, டுடே is my day. இந்த 5 விஷயத்தையும் நான் ஆங்கிலத்தை சொல்லியிருந்தாலும் தமிழ்ல உங்களுக்கு புரியும் நான் நம்புறேன். இந்த 5 விஷயத்தையும் நீங்க தினமும் கண்ணாடி முன் பார்த்தோ அல்லது உங்க வீட்டில் நீங்க தினமும் பார்க்குற மாதிரியான இடத்துல எழுதி ஒட்டியோ நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் நான் சைக்கிளில் போகும்போது பாட்டு பாடின மாதிரி தான் நீங்கள் தொழில் செய்யும் பொழுது உற்சாகமாக செய்வீங்க. அந்த உற்சாகம் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் பரவும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சுற்றி இருக்கிற 5 பேருடைய சராசரி தான் நம்ம. நீங்க பாசிட்டிவா இருக்கிறீங்கன்னா உங்களை சுற்றி உள்ள 5 நபருக்கும் பரவும். உங்க சுற்றி உள்ள 5 நபர் பாசிட்டிவா இருக்காங்கன்னா அது உங்களுக்கு பரவும். ஸோ நீங்க யார் கூட இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட நபரோட இருக்கீங்க அப்படின்றதும் இதுல முக்கியமானது. ஸோ பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நல்லா வளர்த்துக்கோங்க. அது மூலமா உங்களுடைய தொழில், உங்களுடைய தனிப்பட்ட முறை, தனிப்பட்ட வாழ்க்கை முறை வெற்றிகரமாக அமைவதற்கு ஹாண்டினா நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.